ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன் எதுவும் இல்லை. சரி என்ன செய்யலான்னு சொல்லிட்டு யோசிச்சா பொரி பேக்கெட் இருந்துச்சு. சரி பொரியை வச்சு உப்புமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரியை ரெண்டு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணியில் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் மெத்துன்னு இருக்கும். இதை எடுத்து வச்சுட்டு நம்ம தக்காளி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு காஞ்சதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். ஆல்ரெடி அதில் எண்ணெய் இருந்துச்சு ஒரு டேபிள் ஸ்பூன், நான் திரும்ப ரெண்டு ஊற்றுறேன். மொத்தம் மூணு. இந்த ஸ்பூனில் மூணு கரண்டி எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் நான் எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக இந்த ஸ்பூனில் தான் நான் அஞ்சரை பெட்டியில் மெஷர்மெண்ட் பண்ணி போடுவேன். இந்த ஸ்பூன் இல்லைனா இது, இந்த ரெண்டு குட்டி ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ உங்களுக்காக நான் இந்த ஸ்பூனில் சொல்கிறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சோண்டு, கடுகு பொரிஞ்சதும் ஆனியனும் பச்சை மிளகாவையும் போட்டுருவோம். போட்டுட்டு நான் இப்போ ஸ்பீடாக தான் வச்சுருக்கேன். போட்டுட்டு ஆனியன் சீக்கிரம் வதங்கிறதுக்காக லைட்டாக சால்ட். பாருங்கள், எங்கள் வீட்டில் இதுவும் சின்னதாக தான் இருக்கும் ஸ்பூன். சால்ட்டு போட்டுட்டு ப்ரௌனிஷாக, ரொம்ப ப்ரௌனாக இல்லாமல் லைட்டாக இப்படி லைட்டாக ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும்.
Three.
பாருங்கள், அவ்வளோதான். இந்த இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனால் போதும். ரொம்ப ப்ரௌன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அது டேஸ்ட்டு மாறிடும் நமக்கு. நம்ம சாப்பிடும்போது இந்த ஆனியனும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும் போது நமக்கு அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளியை போட்டுருவோம். தக்காளியை போட்டு அதுக்கும் சால்ட்டு போடணும். நம்ம லைட்டாக சால்ட்டு போட்டால் தான் சீக்கிரம் வதங்கி ஜூஸியாக நமக்கு கிடைக்கும். லைட்டாக சால்ட்டு போட்டுட்டு அப்படியே தட்டு போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம மூடி வைக்கலாம். லோ ஃப்ளேமில், ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தக்காளியை மூடி வச்சுட்டேன். அது கொஞ்சம் நேரம் ஜூஸியாக ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
Three.
ம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தக்காளி நல்லா வதங்கி ஜூஸியாக இருக்குது. இப்போ இந்த டைமில் கரெக்டாக ஒரு இங்கே பாருங்கள், இவ்வளோ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு லைட்டாக இப்படி கிண்டி விட்டுட்டு மஞ்சத்தூள் வாசனை அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது போகணுன்றதுக்காக லைட்டாக வதக்கிட்டு ஒரு ஒன் மினிட் வதக்கிட்டு நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஃபுல்லாகவுமே லோ ஃப்ளேம் தான் ஃபுல்லாகவுமே. இப்போ பொரியை போட்டுருவோம். பொரியை வந்து நீங்கள் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா ரொம்ப மெத்துன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டிக்கும். அப்படி உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்காது. கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் பொரி போட்டு தண்ணியில் வச்சதுமே எப்படி சொல்கிறது, மெத்துன்னு ஆயிரும் உங்களுக்கு, உங்களுக்கே தெரியும். அந் நீங்கள் அந்த டைமில் நல்லா கையில் எடுத்து நல்லா இப்படி பிழிஞ்சு தண்ணியை பிழிஞ்சு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி உங்களுக்கு உதிரி உதிராக கிடைக்கும். ஃபுல்லாகவுமே கொட்டிட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இப்படி வதக்குவோம். நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ஸ்பீடாக வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும். இப்படி கிண்டிட்டு இதில் ஒரு மெயினான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்களுக்கு கூட, இன்னும் கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. பெரியவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா இன்னும் கூட நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம், அப்படியே சேர்த்து சாப்பிடுவாங்க. இதுதான் இந்த பொருள். பார்த்திங்கன்னா நான் உடச்ச கடலையை இதில் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நல்லா கொஞ்சம் லே லைட்டாக அப்படி கொர கொர கொரப்பாக அப்படி இல்லை இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டுட்டு நம்ம இப்படி கிண்டணும். ஒரு டூ மினிட்ஸ் போல் நம்ம கிண்டினா தான் அது அடி பிடிக்காது. அதோட ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் டேஸ்ட் நமக்கு நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உப்பு பார்க்கணுன்னா அப்படியே ஸ்பூனில் எடுத்து சும்மா அப்படி லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ கூட இது மேலேயே கூட நீங்கள் போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நீங்கள் லைட்டாக கிண்டி விட்டிங்கன்னா கரெக்டாயிரும். இதில் உப்பு கரெக்டாக இருக்குது, எனக்கு வேண்டாம். உங்களுக்கு சப்போஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா இது மேலே லைட்டாக போட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க என் பசங்கிட்ட கொடுக்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என் பசங்கிட்ட கொடுத்துருக்கேன், டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுவாங்க.
ஆமா.
ஓகே, thank you Anisha பண்ணி.
நல்லா இருக்குமா?
ம், thank you. இப்போ நான் சமைச்சதை நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு என்னோடய வீடியோவை பார்க்குறதுக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். பாய் பாய்.